Captain vijayakanthோட பிறந்தநாள் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு. அவர் மறைவுக்கு பிறகு வரக்கூடிய முதல் பிறந்த நாள். எப்போவுமே அவருடைய பிறந்தநாள் அப்படின்னா அவருடைய மண்டபத்தில் எல்லாரையும் சந்திப்பார். அவருடைய கட்சி ஆஃபீஸில் எல்லாரையும் வர வச்சு சந்தித்து போகும்போது அறுசுவை உணவு இருக்கும், இல்லை பிரியாணி ஏதோ ஒன்று கொடுத்து அனுப்புவார். ஆனால் இந்த முறை அதே இடம், அதே தொண்டர்கள், ஆனால் அவர் இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு சூழல். இது எப்படி இருக்கும் vijayakanth ரசிகர்களுக்கும்? அவர் இல்லாத நாட்கள் எப்படி போயிருக்கு தமிழ் சினிமாவுக்கும் சரி, தமிழக அரசியல்லையும் சரி?
அதாவது கொஞ்சம் எமோஷ்னலான ஒரு மூமெண்ட் தான் இது எனக்கே. ஏன்னா நான் சின்ன வயசில் பார்த்த ஒரு சம்பவம் அங்கே பேச வேண்டியது இருக்குது. கேப்டன் பிரபாகரன் படம்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்ருக்கேன். அந்த ஊரில் வந்து அந்த ஒரு ட்ரெயின் சீக்வன்ஸ் எடுக்கிறாங்க. அந்த குதிரையில் போகிறாங்க. அந்த ட்ரெயினில் அவர் வந்து எடுத்துகிட்டு பிடிக்கிற சீன், அந்த சீன்ஸ் வந்து அங்கே தான் எடுக்கிறாங்க. ஏன்னா அந்த கிழக்கே போகும் ரயிலில் வர மாதிரி போடியிலேருந்து மதுரைக்கு போகிற அந்த ஒரு ட்ரெயின் மட்டும்தான் மீட்டர் கேஜில் போகிற ஒரு ட்ரெயின். ஸோ ரொம்ப நாளாக பண்ணி அதுக்கப்புறம் தான் அது இப்போ தான் மாற்றிருக்கவே செஞ்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த காட்சிக்கு வந்து அவர் அங்கே தான் எடுக்கிறாங்க. அப்போ கார் இருக்கும். காருங்கிறது எவ்வளோ கார் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போது இப்போல்லாம் பந்தோபஸ்துக்கு வந்து ஒரு கார் இருக்கு இல்லைங்களா? ஒரு ஐம்பது காரு நூறு காரு ஒரு சிஎம் போகிறாருன்னா அப்போ வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரோடு இருக்காது, எதுவுமே இருக்காது. அங்கங்கே தான் போட்டு வச்சுருப்பாங்க. அம்பாசிடர் காரு அது இதுன்னு ஒரு ஐம்பது கார் இருக்கும் சார். ஐம்பது கார் இருக்கும், அசால்ட்டாக இருக்கும். எங்கேருந்து அப் விவரம் தெரியாத வயசு, யார் இவர் அப்படின்னும் போது நமக்கு எதுவும் தெரியாது இல்லையா? ஸோ captain vijayakanth அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அதில் வந்து அப்படி ஒரு கூட்டத்தோடு தான் இருக்கும். அந்த படத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து அந்த கேப்டனுங்கிற அந்த பெயரே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் அதுக்கு முன்னாடி வந்து அவர் கேப்டன் சவுந்தரபாண்டியனா வந்து இதுலேயே நடிச்சிருக்காரு, செந்தூர பூவே இல்லை. ஆனால் அதில் தான் சந்திரசேகரே வந்து சொல்லுவார் கேப்டன் கேப்டன் கத்துவார். ஆனால் கேப்டன் பிரபாகரன் வலு ஹிட்டு தமிழ் சினிமாவில் நூறாவது படம் ஹிட்டான ஒரே தலைவர் இவருக்கு மட்டும்தான். வேறு யாருக்குமே அந்த ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே கிடையாது, இவருக்கு மட்டும்தான் ஹிட்டு. ஸோ அதனால தான் அந்த கேப்டன் அப்படிங்கிற அந்த ஒரு பேர் வந்து இன்னமும் செல்லமாக அழைக்கப்படுதுன்னா அதுக்கு காரணம் அந்த அளவுக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்போ அதோட அதோட இது வேல்யூ தெரியல. ஆனால் இப்போ யோசிச்சு பார்க்கும்போது சே எவ்வளோ பெரிய மனிதர்கிட்ட நம்ம வந்து அவ்வளோ தூரம் பக்கத்துல இருந்து பார்த்துருந்துருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. அதே மாதிரியே தான் திருமூர்த்தி படத்தப்பையும் ஆண்டிப்பட்டியில் அப்போல்லாம் வந்து ஒரு கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸில் தான் இருப்பாங்க. அந்த படத்தோட ஷூட்டிங்கு அதே ஒரு ட்ரெயின் சீக்வன்ஸு, ஆனந்தராஜ் சார் மேலே இருக்கார், இதில் இருக்கலாம். ஸோ அங்கே அப்போ போய் பார்க்குறீங்க, இந்த ஐம்பது காருங்கிறது அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது காராக இருக்குது. இது எல்லாமே எங்கேருந்து அந்த காருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவருடைய அரசியல் பயணத்தெல்லாம் அவர் ஆரம்பிக்கவே இல்லை. ரசிகர்கள் ஐம்பது காருங்கிறது எனக்கு அப்போ சின்ன வயசுல இருந்த ஞாபகத்தை வச்சு நான் சொல்கிறேன் ஒரு ஐம்பது காரு அப்படிங்கிறது. இதெல்லாம் ரசிகர்கள், இந்த அம்பாசிடர் கார் அந்த காரு எல்லாம் இந்த ஒரு நூற்றம்பது காரு இருக்குது அப்படிங்கிறத இது இவருடைய ரசிகர்கள். இதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் கிராமம் கிராமமாக வந்து மக்கள்லாம் வந்து ஏய் vijayakanth அங்கே இருக்கிறான்ப்பா அங்கே இருக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் ஓடி வரும். அப்போல்லாம் அந்த லெவல் கிராசிங்லாம் வந்து இது கிடையாது. ட்ரெயின் எப்போ வரும், ஒரு நாலு ஒரு நாளைக்கு நாலு வாட்டி தான் ட்ரெயின் போயிட்டு வரும். அந்த டைம் தெரிஞ்சு போய் கூட்டம் பந்தோபஸ்து அது இதுன்னு அவர் அப்போ அந்த மேக்கப் போட்டு அந்த ஃபைட் சீக்வன்ஸுக்காக அப்படி வெளியில் வராரு. இப்படி ஆட்டுறாரு, கையாட்டும் போது தலைவா தலைவா அவ்வளோ கத்துறாங்க.
அந்த சீன் எப்போ எனக்கு அப்படியே மைண்டில் நிற்கிது, பசுமரத்தாணி மாதிரி நிற்கிறாங்க வராங்க. கடைசியில் அந்த ட்ரெயின் அந்த ட்ராக்ல நின்று நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன். அவ்வளோ சந்தோஷமான ஒரு மொமெண்ட் அது. அப்படி வர்றாரு, அப்படி நிற்கிறாரு, பார்க்குறாரு அந்த கையை. மக்கள் சக்திங்கிறது இதுதான் சார். ஒரு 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 நடிகன் எப்படி தன்னுடைய மக்களை வந்து அன்பால் கட்டி போடுறோம் அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல தான் பார்க்குறேன். இவ்வளோ பெரிய மனிதனுக்கு இதுவா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அதை தாண்டி இப்போ ஏ சென்டரில் வந்து எப்போவுமே ரஜினி கமல் அப்படின்னு ஒரு கம்பேரிசன் இருக்கும் இல்லைங்களா? இப்போ நீங்கள் பிஎன்சிக்குள்ளெல்லாம் போயிட்டு வச்சுக்கோங்களேன், ரஜினி கமல்ங்கிற கம்பேரிசன்லாம் ரொம்ப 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 குறைவு. எப்போவுமே கம்பேரிசன் எப்படி வரும்னா, ரஜினியா விஜயகாந்தா, அவ்வளோதான். ஏய் ரஜினி படம் ரிலீஸ் ஆகுதா, vijayakanth படம் ரிலீஸ் ஆகுதா, ரஜினி படம்னா எந்த கூட்டம், vijayakanth படம்னா எந்த கூட்டம். ஏன்னா கமல் படம்லாம் வந்து இந்த படித்த படிப்ப அறிவானவர்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஐயோ நமக்கெல்லாம் வந்து ஒரு படம் பார்க்கணும்ப்பா, ஒரு படம் பார்க்கும்போது நம்மள ஜாலியாக இருக்கணும், நம்ம பார்க்குற மாதிரியே இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. vijayakanth படம்னா எப்படி வந்து ஃபேமிலியோடு உள்ளே வருவாங்க. ஃபேமிலியும் தாண்டி என்னென்னா அவர் மோஸ்ட்லி செலக்ட் பண்ணுறதுலாம் ஒரு காப் ஸ்டோரி தான். காப் ஸ்டோரி பார்த்து இன்ஸ்பயர் ஆன இன்னைக்கு இளைஞர்கள் எத்தனை பேருன்னு நினைக்கிறீங்க? நானுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வன் அப்படிங்கிற ஒரு படத்தை பார்த்துட்டு ஐஏஎஸ் ஆகணும்லாம் நான் ட்ரை பண்ணி எக்ஸாம்லாம் எழுதிருக்கேன். ஏன்னா அந்த படத்தோடைய கதை அப்படி இருக்கும், அவர் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவார். ஸோ மக்களுக்கு எது வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அவ்வளோ அழகாக புகுத்துவார். எந்த இடத்துலையுமே வந்து மக்களுக்கு தவறான ஒரு உதாரணமாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தெல்லாம் சொன்னவர் தான் captain vijayakanth. அவரே வந்து ஹானஸ்ட் ராஜுங்க அப்படிங்கிற அந்த ஒரு படத்தில் வந்து ஒரு பாட்டு இருக்கும், காட்டுல காட்டுல அப்படிங்கிற ஒரு சாங். அந்த சாங்குக்கு வந்து மக்கள்கிட்ட ஒரு சின்ன சலசலப்பு வந்துச்சு. இந்த சலசலப்பு வரும்போதே வந்து கேட்டுட்டாங்க, என்னப்பா இப்படி ஒரு சலசலப்பு இருக்குது, கேப்டன் இப்படி பண்ணலாம் அப்படின்போது அவரே மக்கள்கிட்ட பண்ணி இனிமேல் நான் இந்த மாதிரி நடிக்க மாட்டேன், மக்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடிக்க மாட்டேன்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு பார்த்தீங்களா? ஒரு தவறு அப்படின்னும் போது அந்த தவறை அக்செப்ட் பண்ணிக்கிற குணம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த குணம் யாருக்குமே வராது. அதே மாதிரி ஒரு படம் இருக்குது, அது மக்களுக்கு தப்பாகவும் சேர்ந்துடக்கூடாது, அது நல்ல கருத்தை தான் முன்னிறுத்தி போகணும் அப்படிங்கிற அந்த குணம் இருக்கு இல்லையா? அதனால தான் சார் அவர் வந்து இந்த யானை இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுங்கிற அந்த பழமொழி வந்து captain vijayakanth இன்னமும் அப்படியே கரெக்டாக ஆப்டாக பொருந்ததுன்னா அது காரணம் இது மட்டும்தான். இதில் இன்னொரு சம்பவமும் நான் சொல்லி ஆகணும். என்னன்னா, ஊரில் பிரியாணி இருக்கு இல்லையா? பிரியாணிங்கிறது இன்றைக்கி ரொம்ப சகஜமாகிடுச்சு. ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து ரேடியோ கோலாயை கட்டிட்டு ஊரில் எல்லாத்துலேயுமே வந்து பாட்டு, அவருடைய பாடல்கள் வரிசையாக இருக்கும். முதல் பாட்டு என்னென்னா, வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரை, மாநகர காவலரும் டடடடடா அப்படின்னு சந்திரபோஸ் மியூசிக்கில் ஒரு அடி அடிக்கும். வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரைங்கிறது அப்படியே ஆரம்பிக்கும். அடுத்த பாட்டு ஏழை ஜாதியிலேருந்து ஆரம்பிக்கும், ஏழை ஜாதி கோழை ஜாதி அல்ல அப்படின்னு இப்படியே ஆரம்பிச்சுட்டு போய்கிட்டே இருக்கும். அப்புறம் பொதுவாக அந்த பொட்டு வச்ச தங்க குடம் அப்படிங்கிற நீ தங்கக்குட்டி இப்படியே போகும் சார். ஒவ்வொரு பாட்டாக போகும். ஒரு பதினோரு மணிக்கு வந்து அங்கே பிரியாணி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. யாருக்கு என்ன எப்போ எப்படின்றதெல்லாம் தெரியாது. பதினோரு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பிரியாணிங்கிறது அது போய்கிட்டே இருக்கும்.
அப்போது என்ன பிரியாணி அப்படிங்கிறது வந்து ஒரு இது அரசியலுக்கு வராத டைம் நான் இதெல்லாம் சொல்கிறது. அரசியலுக்கு வராத டைம் நடிகராக இருக்கும்போதே வந்து அவ்வளோ பிரியாணி பதினோரு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும்.
நடிகராக இருக்கும்போதே.
அப்போ பிரியாணி வந்து இந்த குவார்டர் பிளேட் பிரியாணியே வந்து அவ்வளோ வேலை இருக்கும்.
இப்போ இன்றைக்கி சாதாரணமாகிடுச்சு.
அப்படி கொடுத்துட்டு இன்றைக்கி ரொம்ப சாதாரணமாயிருச்சு. எனக்கு பிரியாணிங்கிறது ஒரு பெரிய விஷயம். போய்கிட்டே இருக்கும், சலிக்காமல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஃபண்டு எங்கேருந்து வருது, அந்த ரசிகர்கள் எங்கேருந்து கொடுக்குறாங்க, அவங்களுக்கு எங்கேருந்து ஃபண்டு வருது, எதுவுமே அப்போ தெரியாது. vijayakanth பிறந்தனால கண்டிப்பாக பிரியாணி உண்டுப்பா அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கு இல்லைங்களா? ஸோ அவர் வள்ளல் அப்படிங்கிறதுக்கும் இதுதான். இப்படிப்பட்ட ஒரு மனிதன், இவ்வளோ விஷயங்கள் வந்து சினிமாவில் இருக்கும்போதே செய்த மனிதன், நாளைக்கு அவர் இல்லை அப்படின்னும் போது பொதுவாக கொண்டாடுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நிறைய பேர் கண்ணீர் விட்டு அவரை நினைவு கூறுவாங்க.
இப்போ இன்றைக்கும் வந்து நிறைய நடிகர்கள் உதவி செய்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எல்லாருமே வந்து கேப்டன் மாதிரி ஆகணுன்ற எண்ணத்தோட போயிட்டு உதவி செய்கிறதா இருக்கட்டும், சாப்பாடு போடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த கம்பேரிசன் எப்படி பார்க்குறீங்க?
சார் ரெண்டு விஷயம். நீங்கள் உண்மையாக ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்ச ஒன்று விஷயம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு விஷயம் என்னைக்கு இருந்தாலும் எப்போ இருந்தாலும் பேசப்படும். என்றைக்குமே captain vijayakanth வந்து இப்போது எங்கள் ஊரில் பிரியாணி போட்டது, எங்கள் ஊரில் மக்கள் வெளில வந்தது நான் பார்த்ததுனால எனக்கு தெரிஞ்சுச்சு. எந்த நியூஸ் பேப்பரையும் நான் படிக்கலையே, நான் பார்த்ததை வச்சு தானே நான் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து சோசியல் மீடியாவில் அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணி அதை பொலிட்டிசைஸ் பண்ணி அதை ஏன் பண்ணணும்? இப்போது அஜித் வந்து அவங்க சுற்றி இருக்கிறவங்க ஃபேமிலி சைடு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு உதவிகள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாராம். ஆனால் வந்து அதை எங்கேயுமே எந்த இடத்துலையுமே வந்து அவர் வந்து சொல்லவே மாட்டாரோ, சொல்லவும் கூடாதுன்றவாராம். ஏன் அது சொல்லவும் கூடாது அப்படிங்கிறாரா? எப்படி ஒரு விதத்தில் அது போய்விட போகுது? அதை ஏன் வந்து ஒரு மனிதனுக்கு கொடுக்குறத வந்து அதை ஏன் வந்து நம்ம அதை வந்து சொல்லணும்? ஃபஸ்ட்டு பாயிண்ட், நீங்கள் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நோக்கில் கொடுக்குறீங்க. தர்மத்தை செய்வதனால் ஒருபோதும் தர்மம் குறைந்து விடாது அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லுவாங்க. ஸோ captain vijayakanth பண்ணது வந்து தர்மம். அந்த தர்மம் தான் இப்பவும் அவரை வந்து தலகாக்க வச்சுட்டு இருக்கு. பேரு எல்லாமே புகழில் வர வச்சிருக்குன்னா அதுதான். ஸோ இது இது எப்படி இருக்குது? நான் வந்து இவங்களுக்கு கேட்ட உடனே இவ்வளோ பணத்தை அள்ளி கொடுத்துட்டேன், என்கிட்ட இவ்வளோதான் இருந்துச்சு. இந்த தளபதி படத்தில் வர சீன் மாதிரி சோபனா வருவாங்க, இந்த மாதிரி உங்ககிட்ட நகை இருக்கா கொடு, உங்கள் அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கா, ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கா, வாங்கிட்டு இருக்கா கொடு, வாங்கிட்டு கொடு, வாங்கிட்டு கொடுன்னு கேட்பாங்க தெரியுமா? அது மாதிரி வீட்டை காசு வாங்கிட்டு கொடு, வாங்கிட்டு கொடு, வாங்கிட்டு கொடு, வாங்கி. இது பப்ளிசிட்டி சார். அவர் அப்படிலாம் எதுவும் பண்ண போகிறதில்ல. இங்கே கொடு, அங்கே கொடு, அங்கே கொடுலாம் எடுத்து பண்ணுறதில்ல. அவர் ஃபஸ்ட்டு கேட்குறாரு. ஒரு ஒரு மனிதன் எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பாடு வேணும். சாப்பிட்டியா? எவ்வளோ பெரிய கேள்வி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு போங்க. இந்த முதல் வார்த்தையில் முடிஞ்சு போச்சா? அவங்களுக்கு பசி ஆறிடுச்சா? இப்போ அவங்க சொல்ல வந்த பிரச்சனை என்னன்றது அவங்களால தைரியமாக சொல்ல முடியுமா? மன நிறைவு இருக்கா? பசி தூக்கம் இல்லாமல் இருந்த மனிதனுக்கு வந்து முதல்ல தேவை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செஞ்சவர் captain vijayakanth. நான் சொல்கிறது சினிமாவில் அவ்வளோ விஷயங்கள் அவர் செஞ்சுருக்காரு.
எல்லாருக்கும் சாப்பாடு வேணும், எல்லாருக்குமே ஈக்குவாலிட்டி வேணும் அப்படின்றதுக்காக ஒரு சாப்பாடு கொடுத்தவர். ஸோ நம்ம இதை வந்து பப்ளிசிட்டி அப்படின்னு எப்படி இவங்க வந்து அதை வந்து இது மாதிரி ஆகணும்னு நினச்சாங்கன்னா ஒரே ஒரு கேப்டன் தான். அந்த ஒரு கேப்டனை தாண்டிலாம் எந்த கேப்டனாலையும் வரவே முடியாது. வர ட்ரை பண்ணவும் வேண்டாம். அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டைல் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போட்டோமே தவிர இதை இங்கே கம்பேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
இப்போது vijayakanth அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் தமிழ் சினிமாவில் அவருடைய ரோல் எவ்வளோ முக்கியமானதோ அதே மாதிரி தமிழக அரசியல்லையும் அவருக்குன்னு ஒரு இடம். அந்த இடம் வந்து அவருடைய மறைவுக்கு பிறகு எப்படி அது மாறப்போகுது? யாருக்கு வந்து அந்த இடத்த மக்கள் கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போது அதை நீங்கள் ஒரு கம்பேரிட்டிவ் அனாலிசிஸாக யோசிச்சு பாருங்கள். vijayakanth அவர்கள் இருந்த காலகட்டங்களில் இருபெரும் கட்சிகள் ஆளுமையில் இருந்துட்டாங்க. ஸோ அவர் தனியாக அவருக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி வச்சுட்டார். அதற்கு பின்னாடி வந்தவங்க பக்கத்தில் கூட நெருங்க முடியாத அளவில் தான் இருக்காங்க. இன்னும் சிலர் வந்து அதை ஜாதிய கட்சியாக பிரிச்சுட்டாங்க. இப்போ அவருடைய இடம் அதே மாதிரி அந்த புகழ் இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த புகழ் இடத்தை வந்து அவங்க கட்சியினர் அப்படிங்கிற அதையும் தாண்டி ஓரளவுக்கு அதுக்கு நெருக்கமாக கொண்டு வர முடியும் அப்படின்னா இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கிற திரு விஜய் அவர்களால் கொஞ்சம் முடியும். காரணம் என்னன்னா, நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம், அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்ப உறவும் சரி நட்பும் சரி அது வந்து ரொம்ப பெருசு, ஒரு பெரிய வரலாறு கொண்டது. அந்த வரலாறு அப்படிங்கிறது அவங்களுடைய அப்பாவுக்கும் திரு vijayakanth அவர்களுக்குமே இருக்கிற அந்த நட்புலேருந்து அது ஆரம்பிக்குது. அந்த நட்புங்கிறது எப்படி தம்பியை தம்ம பார்த்துக்கிறலாம் அப்படிங்கிறதும், அதே மாதிரி இப்போ சமீபத்தில் அவங்க வீட்டில் போய் பேசுகிறதும் சரி, அவ இவர் விஜய் அவர்கள் வந்து கோட் படத்தில் வந்து vijayakanth அவர்கள் ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி ஒரு ஏஐ பண்ணுறதா இருக்கட்டும் சரி, இது எவ்வளோ ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். இது எல்லாமே வந்து இப்போ captain vijayakanth அவர்களுக்கும் திரு விஜய் அவர்களுக்கும் என்ன இதுக்காக அரசியல் ரீதியாக அது பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு நட்பு ரீதியாக ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு விஷயம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணுற அந்த இடத்துக்கு இப்போ திரு விஜய் அவர்கள் பண்ணுவார். இப்போ ஓரளவுக்கு நீங்கள் வேறு விஷயத்தையுமே கம்பேர் பண்ணிக்கலாம். இப்போ சாப்பாடு ஒரு பக்கம் கொடுக்குறாரு vijayakanth அவர்கள், அதே மாதிரி captain vijayakanth வந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ முன்னுரிமை கொடுத்துருக்காரு, படிப்பு செலவுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதோட நம்ம கம்பேர் பண்ணும்போது திரு விஜய் அவர்களுமே பாருங்க, இப்போ அந்த மூன்று ஆண்டுகளாக வந்து வரிசையாக வந்து அவருக்கு எல்லா படித்த மாணவர்களுக்குன்னு சொல்லிட்டு அவரால் முடிஞ்ச அந்த ரிவார்டு எல்லாமே கொடுத்து அதை ஒரு பாசிட்டிவாக கொண்டு போயிட்டு இருக்காரு இல்லைங்களா. ஸோ அவருடைய அந்த பாசிட்டிவிட்டியும் சரி, அவர் அதுக்கடுத்து ஒரு ஒரு இயக்கமாக ஒன்று ஒன்றா வந்து செய்கிறதும் சரி, செயல் திட்டங்களும் சரி, எங்கே நம்ம வந்து ஓப்பன் பிளேசஸில் போனோம்னா கூட்டம் நெருங்கிடும், அது பப்ளிசிட்டி ஆகிடுமோ அப்படின்றதுக்காகவே கூட நிறைய இடங்கள்ல மறைமுகமாக, இப்போ நம்ம தூத்துக்குடியே எடுத்துக்கோமே, பைக்கில் மறைமுகமாக போயிட்டு சொல்லாமல் பார்த்துட்டு அப்படியே வரதா இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்களில் வந்து அந்த மாதிரி அவர் பண்ணுறாரு. ஸோ ஒரு விஷயம் என்னென்னா, captain vijayakanth மக்களில் ஒருவன். அவர் மக்களில் ஒருவன் அப்படிங்கிறது ஆரம்ப ஆரம்பத்துலேருந்தே அவர் காமிச்சுக்கிட்டாரு. விஜய் அவர்கள் மக்களில் ஒருவன் தான், ஆனால் நான் மக்களோட மக்களாக சினிமாவில் இருக்கும்போது அது மற்றவங்களுக்கும் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக இருந்தது. ஸோ அந்த சென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பேருடைய சென்ஸு, இது ஓரளவுக்கு எல்லாமே வந்து டுவர்டு அந்த இதுக்காக தான் திங்கிங்காக இருக்குது. ஸோ பாலிடிக்ஸ்குள்ளே உள்ளே வரோம் அப்படின்றதுக்காக இது பணம் சம்பாதிக்கிற நோக்கம் கிடையாது.
பணம் சம்பாதிக்கிற நோக்கத்துலலாம் ரெண்டு பேருமே உள்ள வரல. அதனால இது முழுக்க முழுக்க அந்த இடத்த வந்து திரு vijayakanth அவர்களுடைய இந்த இடத்த ஓரளவுக்கு ஃபில்ஃபில் பண்ண முடியும் அப்படின்னா அது வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயால ஓரளவுக்கு முடியும். இன்னும் சொல்லப்போனால் இன் இவருடைய ஆரான் இவருக்கு இன்னும் உள்ளவே வருதுன்னு நம்ம நம்புவோமே. இதையும் தாண்டியுமே அவர் ஜெயிக்கிறதுக்கு எங்கே வந்து இவர் தவற விட்டாரோ அதை இவர் கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டாரோ அதை விட பெரிய லெவலுக்கு போகிறதுக்கும் வாய்ப்புன்னு நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்.